பாடம் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். ஆனால் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்த வருடத்தின் இறுதி பகுதியில் உங்களை இந்த பாடங்கள் அழைத்து செல்லும். பயப்படாதீங்க, பொறுமையாக மட்டும் இருந்தீங்கன்னா போதும், சிம்மம் அருமையாக இருக்கும். கன்னிக்கு சூப்பராக இருக்குங்க. கன்னிக்கு சனி நல்லா அருமையாக இருக்கார். தொழில், வியாபாரம், வளர்ச்சி, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை, நல்ல காலம், நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்காத இருக்கவங்களுக்கு நல்ல காரியம் எல்லாம் நடக்கும். சூப்பராக இருக்கும். துளாராசி லக்ன நபர்களுக்கு கணவன் மனைவி உறவுகளில் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் நஞ்சம் அப்படி இப்படி மிஸ் ஆச்சுன்னா இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு உதவி செய்யாது. குடும்பத்தில் சண்டையை தான் அதிகப்படுத்துமே ஒழிய நல்ல சமாதானமாக வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தாது. சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நிதானமும் பொறுமையும் வேண்டும். உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளை உருவாக்கிவிடும். சில நேரங்களில் மனக்குழப்பம், என்னடா பண்ணுறோம், எதுக்குடா வாழ்கிறோம்னு தெரியாத ஒரு சூழல், சங்கடம். அதுவும் இந்த சந்திராஷ்டம காலம்லாம் வரும்போது, சந்திராஷ்டமும் சந்திரம் உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு வரும்போது, விருச்சிகத்துக்கு வரும்போதெல்லாம் கோச்சாரத்தில் ரொம்ப மனக்குழப்பம் ஏற்படுங்க. சரிங்களா? நீங்கள் உங்களை மட்டுமே நம்பணும், எப்பயுமே அடுத்தவங்களை நம்பக்கூடாது தொழில் பொறுத்த வரைக்கும். அப்படி இருந்தீங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த 4 ராசிகளுக்கு 2024ஆம் ஆண்டு சனி பகவான் என்ன மாதிரியான அமைப்புகளை செய்ய போறான்றதை பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. நீங்கள் ரெகுலராக நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 4 ராசியை ஜென்ம ராசியாகவும் அல்லது ஜென்ம லக்னமாகவும் கொண்ட யாராக இருந்தாலும் இந்த பதிவில் உங்களுக்கான பலன்கள் சொல்லப்படும். முதல்ல சிம்மத்தை எடுத்துக்கலாம். சிம்மத்திற்கு நம்மளுடைய பலன்களையும் நம்ம முன்னாடி சொல்லியிருக்கோம். 2024 ஒரு சுமாரான ஆண்டாகத்தான் இருக்கும். காரணம், ராகு கேதுக்களும் சனியும் அவ்வளோ சிறப்பான அமைப்பில் இல்லை அப்படின்றது தான் அதனுடைய காரணம். கரெக்டுங்களா? ஆனால் இந்த ராகு கேதுக்களும் சரி சனியும் சரி சிம்மத்திற்கு நிறைய பாடங்களை தான் கற்றுக் கொடுப்பாங்க. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ற விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. அப்போது அந்த சனி பகவான் 7ஆம் இடத்திலிருந்து கண்டகச்சனியாக நடக்கிறார். என்ன பலன்கள் அப்படின்னு கேட்டால், வாழ்க்கை துணைவர் அல்லது வாழ்க்கை துணைவி, இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று, அது சார்ந்த மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இவர்கள் மூலமாக அல்லது இவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அதே போல வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிஞ்சுக்க வச்சிருவாங்க. உங்களுடைய துணை, உங்களுடைய ஹஸ்பண்டோ அல்லது ஒய்ஃபோ, இதுதான்ப்பா வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம், புரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கோ அப்படின்றத உங்களுக்கு டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கற்றுக் கொடுத்துருவாங்க. கூட்டணி, கூட்டு, ஃப்ரெண்ட்ஷிப், இதிலெல்லாமே நிறைய பாடங்கள் கிடைக்கும். இதில் 3ல் எதாக இருந்தாலும் அதுலேயும் மிக முக்கியமான பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். சில விஷயங்கள் கடுமையாக ஒரு பலன்களாக வந்துட்டு நீங்கள் அதை உணர்ந்து சுதாரிச்சுக்கும் போது அப்படியே சிம்பிளாக போயிடும். புரியுதுங்களா? இந்த வருடம் சனி உங்களுக்கு இதைத்தான் கற்றுக் கொடுக்க போகிறார். ஏன்னா 7ஆம் இடம்ன்றது நம்மளுடைய எதிர்பாதி, நம்மளோட பெட்டர் ஹாஃப்னு சொல்லக்கூடியது. நேர் எதிர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க மூலமாக வாழ்க்கையில் நிறைய பாடங்களையும் படிப்பினைகளையும் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு திருமண வாழ்க்கையில் நீண்ட காலமாக பிரச்சனையாக போயிட்டு இருக்குது அப்படின்னாக்க, இந்த கண்டகச்சனி காலத்தில், அதுவும் கண்டகச்சனியினுடைய முடிவு, கணவன் மனைவிக்குள்ள ஒன்றுமே இல்லாமல் ஒரு ஏதோ ஏனோ தானோன்னு போயிட்டு இருக்கு, ஒரு இதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருந்தால் இந்த டைமில் பிரச்சனைகள் கொஞ்சம் டக்குன்னு ஏற்பட்டு ரொம்ப நாளாக ஏற்படாத இருந்த பிரிவு அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்பட்டு அந்த அமைப்புகள் நிரந்தர பிரிவாக மாறவும் வாய்ப்புள்ளது. சார், இதுலேருந்து நாங்கள் எப்படி சார் தற்காத்துக்கிறது? நீங்கள் முதல்ல யோசிக்கணும், என் கணவன் யார், என் மனைவி யார், அவங்களுக்கு என்ன தேவை, எனக்கு அவங்ககிட்ட இருந்து என்ன தேவை, நான் முதல்ல உண்மையாக இருக்கேன்னா அவங்க என்கிட்ட உண்மையாக இருக்காங்களா? இந்த அளவுக்கு சிம்பிளாக யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வெளில வந்தாலும் சமாளிச்சிடலாம். சரிங்களா? அதே போல் இந்த வருடத்தில் ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சனி கண்டகச்சனியாக இருக்கார். ஜூன் 15க்கு பிறகு கண்டகச்சனியை வக்ரமாகிறாரு. கும்பத்தில் சனீஸ்வரன் வக்ரம் அடைகிறார். புரிஞ்சுதுங்களா? ஸோ இந்த வக்ர பலன் என்னத்தை கொடுக்குது அப்படின்னா, நிச்சயமாக 7ஆம் இடம் மனைவி கணவன் அவர்கள் சார்ந்து ஆரோக்கிய செலவுகளோ அல்லது குடும்பத்தில் வேறு ஏதாவது ஒரு முக்கியமான செலவுகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ அந்த கூட்டணி, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, அதாவது ஃபேமிலினா கணவன் அல்லது மனைவி, இதுதான் உங்களுக்கு முக்கியமாக சனி கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். சனியின் மூலமாக அனுபவம் கிடைக்க போகக்கூடிய ஏரியா, மற்றபடி நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலம். புரிஞ்சுதுங்களா? ஜூன் 15லிருந்து அக்டோபர் வரைக்கும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டும். அது வரைக்கும் கூட பெரிய பாதிப்பு இல்லை. அந்த ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் நிதானம், பொறுமை, அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். மற்றபடி பயப்பட வேண்டாம். சனி உங்களுக்கு கேந்திராதிபதி 7க்குரியவனாக வர்றதுனால நீண்ட காலமாக திருமணம் அமைப்புகள் முடியாமல் இருக்கிற நேயர்களுக்கு திருமண அமைப்புகள் சட்டுன்னு முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் 30 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா தான் அது நடக்கும். 30 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்களா இருந்தால் இழுக்கும், டைம் எடுக்கும். சரிங்களா? சரி, சிம்மத்திற்கு சனியினுடைய அமைப்பு இவ்வளோதான். மற்றபடி சனி உங்கள் 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாருங்க. ஸோ பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்கும்போது தெய்வ நம்பிக்கை அற்று போயிடும். கொஞ்சம் தெய்வ நம்பிக்கைகள் குறையக்கூடிய காலம். என்னடா வாழ்க்கை அப்படின்னு கடவுள் மேலே நம்பிக்கை குறையக்கூடிய காலம். ஸோ நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். கடவுள் நம்பிக்கை குறைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? நமக்கு இருக்கிற ஒரே ஒரு சப்போர்ட்டும் நம்மளை விட்டு போகிற மாதிரியான சூழல் வந்துடும். அதே போல் சனி தன்னுடைய நேர் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. சில நேரங்களில் விரக்தி, சோம்பேறித்தனம், வேலையில் பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருக்கிறது, ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கஷ்டங்கள் இதெல்லாம் வரும். இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் உழைக்கிற பட்சத்தில் சனி உங்களை ஒன்றும் கெடுதல் பண்ணாது. சனியினுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய 4ஆம் இடமான விருச்சிகத்திற்கு விழுதுங்க. ஸோ விருச்சிகத்திற்கு சனியினுடைய பார்வை விழும்போது என்ன ஆகுதுன்னா, வீட்டில் வந்துட்டு ஏதாவது மராமத்து, வீடு அடிக்கடி மாற்றுறது, அல்லது வீடு சம்மந்தப்பட்ட ஏதாவது செலவுகள் வருது. ஓகேங்களா? இன்னும் வீட்டில் இருக்கிறவங்க கூட சின்ன சின்ன தகராறுகள், குடும்பத்தில் திடீர் மாற்றங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். வீட்டில் வயசான பெரியவங்க தாத்தா பாட்டி யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு அவங்களுடைய காலம் முடியறது, அந்த மாதிரி அமைப்புகள் ஏற்படலாம். புரியுதுங்களா? சரிங்க. மற்றபடி வேற ஒன்றும் பயப்பட தேவையில்லை. பாடம் கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். ஆனால் மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இந்த வருடத்தின் இறுதி பகுதியில் உங்களை இந்த பாடங்கள் அழைத்து செல்லும். பயப்படாதீங்க. பொறுமையாக மட்டும் இருந்தீங்கன்னா போதும், சிம்மம் அருமையாக இருக்கும். சரிங்களா? சூரிய வழிபாட்டையும் சுதர்சன பெருமாள் வழிபாட்டையும் அதிகமாக மேற்கொள்ளுங்க, இது போதும். சொர்ணாகர்ஷண பைரவர் யந்திரத்தை பணப்பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இருக்கிறவங்க உங்களுடைய தொழில் நிறுவனத்திலேயோ அல்லது வீட்டிலேயோ வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க. சிம்மத்திற்கு இதுதான். இப்போ அடுத்து கன்னிக்கு வருவோம். கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு சனி உங்களுக்கு ஆறாம் இடமான ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு உபஜயஸ்தானத்துக்கு சனி வராருங்க. அதில் என்ன ஹைலைட்னா அவரே தான் அந்த ஸ்தானத்தினுடைய அதிபதி. இதில் ஒரு பெஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு விபரீத ராஜயோக அமைப்பையும் சனீஸ்வரன் ஏற்படுத்துகிறாங்க. ஸோ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அவமானம் பட்டவங்க, ரொம்ப காலமாக அவமானப்பட்ட வேதனைப்பட்டன்னு அந்த அவமானங்கள் துடைக்கப்படும். உங்கள் மேலே போட்ட கோர்ட்டு கேஸு வீண் பழி உடஞ்சி போகும். நீண்ட காலமாக உங்களை படுத்தி எடுத்த நோய் தொல்லைகள் உங்களை விட்டு விலகிடும். ஓகேங்களா? கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் முடிவுக்கு வரும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, அதுவும் குறிப்பாக சர்வீஸ் செக்டாரில் இருக்கவங்களுக்கு மிகச்சிறந்த உயர்வு. அரசு துறைகளில் வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு அதில் முன்னேற்றம். அதே போல் சனியினுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்குது. இதெல்லாம் இருந்தாலும் அடிக்கடி சில பல செலவுகளையும் அந்த சனீஸ்வரனுடைய அமைப்பு ஏற்படுத்தும். செலவுகள் உண்டாகும். திடீர் செலவுகள், சற்று வீண் விரைய செலவுகள் ஏற்படலாம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருந்தாலும் அதுக்காக நீங்கள் வந்து நிறைய கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு டைம் எடுத்து அலைஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி சனியினுடைய 10ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு விழுது. சகோதர சகோதரிகள் மூலமாக சிறிது சண்டைகள் அல்லது சில மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். புரிஞ்சுதுங்களா? உங்களுடைய முயற்சிகள் கடினமான உழைப்புக்கு பின் நிச்சயமாக வெற்றியை தரும். ஆனால் உழைக்காம சும்மா அப்படியே ஜாலியாக வந்து முயற்சி கிடைச்சிடாது. ஏன்னா சனி பார்க்கும்போது அந்த இடத்துல பயங்கரமாக உழைக்க வைக்கணும் நம்மளை. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டால் தான் அது கிடைக்கும். கம்யூனிகேஷன், கன்னிராசி நேயர்கள், கன்னி லக்னக்காரங்க இந்த டைமில் கம்யூனிகேஷன், பேசுகிற விதம், மெயில் அனுப்புறது, ஒருத்தங்களுக்கு ஒரு விஷயத்தை கன்வே பண்ணுறது, அல்லது ஒருத்தங்க நம்ம நடந்துக்கிறத பார்த்து எப்படி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்றத நம்ம முதல்ல உணர்றது, இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மனஸ்தாபங்கள், சச்சரவுகள், வழக்குகள் வர வாய்ப்பு உள்ளது. புரிஞ்சதுங்களா? ஸோ இதுதான் மெயினாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அமைப்பு. ஸோ சிறப்பானது ஒரு காலகட்டம். பயப்படவேணாம். கன்னிக்கு சூப்பராக இருக்குங்க. கன்னிக்கு சனி நல்லா அருமையாக இருக்கார். தொழில், வியாபாரம், வளர்ச்சி, வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு வேலை, நல்ல காலம், நல்ல காரியங்கள் வீட்டில் நடக்காத இருக்கவங்களுக்கு நல்ல காரியம் எல்லாம் நடக்கும். சூப்பராக இருக்குது. இப்போ துலாத்துக்கு வருவோம். கன்னிராசிக்காரங்க வந்து என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். இப்போ துலாத்துக்கு வரலாம். துலா ராசி பொறுத்த வரைக்கும், அல்லது துலா லக்னம், ரொம்ப காலத்துக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்ல. ராகு எதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குது, சனியும் பரவாயில்ல. சரிங்களா? ஸோ சனி உங்களுடைய ராசிக்கு 5ல் பூர்வ புண்ணியத்தில் இருக்கார். பூர்வீக சொத்துக்கள் பெரியவங்க தாத்தா பாட்டி யாராவது தவறுனதுக்கப்புறம் உங்கள் கைக்கு வரும். பூர்வீகத்தில் ஏதாவது மாற்றங்கள், அதாவது பெரியவங்க யாராவது காலமாகிறது, அதனால சொத்து எல்லாத்துக்கும் பங்கு போடுறது, இந்த மாதிரி அமைப்புகள் மாற்றங்கள் ஏற்படும். நீண்ட காலமாக பூர்வீக வீடு விற்காமல் இருக்குது அப்படின்னா இந்த டைமில் முயற்சி பண்ண விற்றுரும். முன்னோர்களுக்கு திதி கடன்கள் செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த வருடத்தில் சிறப்பாக இருக்குது. ஸோ உங்களுக்கு அந்த பழைய தோஷம், பித்ரு தோஷம் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த திதி கடன்களை எல்லாம் இந்த மாதத்தில், இந்த வருடத்தில் நீங்கள் செஞ்சிடலாம். சுகாதிபதி மற்றும் பூர்வ புண்ணியாதிபதி உங்களுக்கு சனி. ஸோ 4 மற்றும் 5க்குரியவர். அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு 5ஆம் இடத்தில் நல்லா இருக்காரு. உயர்கல்வி மேம்படும். உயர்கல்வி படிக்கணுன்ற இடத்துல இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறது, உயர்கல்விக்கு படிக்கிறது, இந்த மாதிரி படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் முன்னேற்றம் அடையும். ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த அமைப்புகள் ஏற்படும். கடன் கிடைக்கும் உயர்கல்விக்கு, இதெல்லாம் பிரச்சனை நல்லா இருக்கு. பிள்ளைகளால் சில நேரங்களில் மனஸ்தாபம் உண்டானாலும் நிச்சயமாக அவர்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிற நல்ல அந்த அமைப்புகளையும் நீங்கள் பார்க்கக்கூடிய டைம் இது. புரியுதுங்களா? பிள்ளைகள் நினச்சி வேதனை அல்லது அவமானம் அடைந்தாலும் கூட, அவமானம் இல்லை, கஷ்டம், சங்கடம், இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் கூட அவர்களை நினச்சி ரெட்டிப்பு சந்தோஷம் அடையக்கூடிய அமைப்பும் ஏற்படும். பயப்பட வேண்டாம். ஷேர் மார்க்கெட், ஸ்பெகுலேஷன் துறைகளில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய துலா ராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் இரும்பு தாதுக்கள், பெட்ரோலியம், லெதர், இந்த மாதிரி சனியின் காரகத்துவங்கள் கொண்ட விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணும்போது இன்னும் வளர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். சனியினுடைய பார்வை உங்களுடைய 7ஆம் வீடான மேஷத்திற்கு வருது. அப்போ திருமணம் மட்டும் கொஞ்சம் இந்த டைமில் தாமதமாகும்.
திருமணம் ஆல்ரெடி ஆயிருக்கக்கூடிய துளாராசி லக்ன நபர்களுக்கு கணவன் மனைவி உறவுகளில் கரெக்டாக இருக்கணும். கொஞ்சம் நஞ்சம் அப்படி இப்படி மிஸ் ஆச்சுன்னா இந்த சனியினுடைய பார்வை உங்களுக்கு உதவி செய்யாது. குடும்பத்தில் சண்டையை தான் அதிகப்படுத்துமே ஒழிய நல்ல சமாதானமாக வாழ்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தாது. ஸோ அப்போது பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னா சூப்பர், அப்படியே கொண்டு போய்க்கோங்க. பிரச்சனை இருக்குன்னாக்கா விட்டு கொடுத்து அமைதியாக போங்க, இல்லைன்னா பிரிவு வந்துடும். இது ஒன்று தான் சனியினுடைய பார்வை கொஞ்சம் இதாக இருக்குது, மற்றபடி எல்லாம் சூப்பராக இருக்குது. சனி தன்னுடைய 7ஆம் பார்வையால் 11ஆம் இடமான சிம்மத்தை பார்க்குறாருங்க. ஸோ சொத்து ஏதாவது விற்க வேண்டி இருக்குது, ரொம்ப காலமாக சொத்து விற்காமல் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருந்ததுனாக்கா இப்போ விற்றுடலாம். ஈஸியாக நீங்கள் ஸ்டெப் எடுத்தால் விற்றுற முடியும், காசு உங்கள் கைக்கு வந்து சேரும். புரிஞ்சுதுங்களா? ஆனால் வர்ற காசை நீங்கள் வந்து குடும்பத்தில் யார் பேர்லையாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அல்லது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஒரு லேண்டோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்றில் வாங்கிக்க, காசு கையில் வச்சுருந்தா செலவாயிடும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்குறாருங்க. காசு யாருக்கும் ஹெல்ப்புக்கோ அல்லது கடனாவோ கைமாத்தாவோ கொடுக்கக்கூடாது. அப்படியே கொடுத்தீங்கன்னா 100% அவங்கள தெரிஞ்சால் அவங்க மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் கொடுங்க. சொல்லக்கூடிய வார்த்தைகளில் நிதானமும் பொறுமையும் வேண்டும். உங்களுடைய வார்த்தைகள் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரிகளை உருவாக்கிவிடும். இருந்தாலும் பயப்பட வேண்டாம், சரிங்களா? அவ்வளோ மோசமாலாம் இல்லை, பயந்துக்க வேண்டியதில்லை. நீங்கள் பொறுமையாக தான் பேசுவீங்க, அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி குடும்பத்தில் சனியினுடைய பார்வை 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துக்கு விழும்போது சில பல கஷ்டங்கள் சங்கடங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சில நேரங்களில் மனஸ்தாபம், ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு புரிஞ்சுக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். புரிஞ்சுதுங்களா? ஸோ பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது சிறப்புங்க. மற்றபடி துலாத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. இப்போ அடுத்ததாக விருச்சிகத்தை பார்ப்போம். விருச்சிக ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது சனியினுடைய அமைப்பு. சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான அர்த்தாஷ்டமத்தில் கும்பத்தில் இருக்காரு. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி கல்வியில் சற்று மந்தத்தன்மையும் கல்வியில் கொஞ்சம் அதிக எஃபர்ட் போட்டு தான் ரிசல்ட் வாங்க வேண்டிய ஒரு சூழலையும் ஏற்படுத்தும். சிலருக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை ட்ரை பண்ணால் மட்டும்தான் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திவிடும். புரியுதுங்களா? அப்போ அதிகமாக எஃபர்ட் போட்டு மினிமம் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக உழைச்சிருங்க. புரியுதுங்களா? வீடு, வாகனங்கள், வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு, விற்கக்கூடிய அமைப்புகளில் தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் தொழிலில் கொஞ்சம் மந்த நிலை ஏற்படும். வீடு கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க, வாகனங்கள் கன்சல்டன்சி பண்ணுறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, வாகனங்கள் வாங்கக்கூடிய ஏஜென்சி வாங்க விற்க வச்சுருக்கவங்க, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த தொழிலில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்குங்க. பயப்பட வேண்டாம். ஏன் பயப்பட வேணாம்னு சொல்கிறேன்னா, மந்தத்தன்மை இருந்தாலும் தொழில் அடியோட ஒளிஞ்செல்லாம் போயிடாது. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ரெண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு குருவின் பார்வை இந்த வருடத்தில் மே மாதம் வரைக்கும் இருக்கிறது. இந்த வருஷம் பாதிக்கு உங்களுக்கு பணம் பற்றாக்குறை கண்டிப்பாக இருக்காது, தேவைக்கு இருக்கும். அது ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் சனியினுடைய 4ஆம் இடத்திலிருந்து பார்வை உங்களுடைய 6ஆம் இடத்திற்கு விழுது. கடன் ஆல்ரெடி உங்களுக்கு இருக்குதுனாக்க கடன் புதுசாக வாங்காதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. கடன் குறையும். நீங்கள் முயற்சி பண்ணி கொஞ்சம் ஒர்க் பண்ணி ஹார்டாக ஒர்க் பண்ணும்போது கடனெல்லாம் குறைச்சிடலாம். இந்த டைமில் கடனை எல்லாத்தையும் கட்டி முடிச்சிடலாம் கண்டிப்பாக. ஆனால் சேர்த்து வச்சு சேவிங்ஸ் பண்ணி பெருசாக வந்துட்டு இது பண்ணிட முடியும், சொத்து வாங்க முடியும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம். புரியுதுங்களா? ஸோ கடனை குறைச்சி லைபிலிட்டிஸை குறைச்சிக்க பாருங்கள். அதே போல் தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்களுடைய 10ஆம் இடமான சிம்மத்திற்கு சனி பார்வைங்க. தொழிலில் மாற்றங்கள், சிலருக்கு திடீர் மாற்றம், வேலை மாற்றம், இடமாற்றம், வேலை இல்லாமல் போகிறது, வேலையை விட்டுட்டு புதுசாக வேலைக்கு தேடுறது, இது மாதிரி வேலையில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். வேலை கிடைக்காம இருக்கிற ஃப்ரெஷராக இருந்தால் புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகி கஷ்டப்பட்டு கிடைக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கிடைச்ச வேலைக்கு போயிட்டு அங்கேருந்து தேடுங்க. சரிங்களா? எது எனக்கு இந்த வேலை தான் வேணும்னு நான் வருஷக்கணக்காக உட்காந்துருக்கேன்னு உட்காரக்கூடாது. உட்காந்திங்கன்னா உட்காந்துருவீங்க. சரிங்களா? அதே போல் சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுது. சில நேரங்களில் மனக்குழப்பம், என்னடா பண்ணுறோம், எதுக்குடா வாழ்கிறோம்னு தெரியாத ஒரு சூழல், சங்கடம். அதுவும் இந்த சந்திராஷ்டம காலம்லாம் வரும்போது, சந்திராஷ்டமும் சந்திரம் உங்களுக்கு ஜென்ம ராசிக்கு வரும்போது, விருச்சிகத்துக்கு வரும்போதெல்லாம் கோச்சாரத்தில் ரொம்ப மனக்குழப்பம் ஏற்படுங்க. என்ன ஆனால் அந்த ஒரு நாள் தான், அதுக்கப்புறம் மாறிடும். சூப்பராக திருப்பியும் நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிடுவீங்க, திருப்பியும் ரியாக்ட் நல்ல ஒரு எனர்ஜி ஆகிடுவீங்க. அதனால் பயப்பட வேணாம். சரிங்களா? இந்த காலகட்டம் சில விஷயங்களில் எச்சரிக்கையும் மற்ற விஷயங்களில் நல்லாவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தாங்க. பயப்பட வேணாம். வேலையில் மாற்றங்கள் இருக்குன்னு சொன்னால் சொந்த தொழில் பண்ணுறீங்களா இருந்தாலும் தொழிலில் எச்சரிக்கை. புது முன்னேற்றம், புது மாற்றம், புதிய ஆட்களை உள்ளே கொண்டு வந்து தொழிலில் இது பண்ணுறது, பார்ட்னர்ஸை உள்ளே கொண்டு வரது, இதிலெல்லாம் எச்சரிக்கை தேவை. சரிங்களா? நீங்கள் உங்களை மட்டுமே நம்பணும், எப்பயுமே அடுத்தவங்களை நம்பக்கூடாது தொழில் பொறுத்த வரைக்கும். அப்படி இருந்தீங்கன்னா தான் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதுதான் இந்த ஒரு வருடம் 2024க்கான சனியினுடைய அமைப்பு விருச்சிகத்திற்கு. ஸோ விருச்சிகத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள், வழிபாடு அப்படின்னா காளியை வழிபடுங்க. ஏன்னா உங்களுக்கு அதிதேவதை காளி. காளியம்மனை சனிக்கிழமைகளில் காளிக்கு வந்து விளக்கு போட்டு தேங்காய் உடைத்து வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதே போல் சிவ வழிபாடும் அதிகமாக பண்ணுங்க. நவகிரகங்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக சனீஸ்வரனுக்கு தீபம் ஏற்றி, நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இந்த பலன்கள் உங்களுக்கு திருப்திகரமாக பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இதில் எதெல்லாம் உங்களுக்கு ஒத்து போச்சோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் ஒரு லைன் எழுதுங்க. அப்போ தான் இந்த பதிவை பார்க்குற மற்ற நேயர்களுக்கு பொருந்தும், அவங்களுக்கும் அது சரியாக தெரிய வரும், நம்பிக்கை அவங்களுக்கு ஜோதிடத்தின் மேலே ஏற்படும்.
வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் அல்லது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்லேயோ அல்லது கால்லேயோ கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? துல்லியமான முறையில் கணித்து பொருத்தம் பார்க்கறது, குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறது, டெலிவரிக்கான டைம் எடுக்கிறது, இப்படி எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்க்கறது, வெரிஃபை பண்ணுறது, ஜாதகம் சரியானு எல்லா வேலைகளையும் செஞ்சிடலாம். சரி நேயர்களே, இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.